திண்டுக்கல் தீரர். திண்டுக்கல் தீரர் தீவிர விடுதலை போராட்ட வீரர், திலகரின் திலகம் திண்டுக்கல் MS Abdul சத்தாரின் 58வது ninavu naal இன்று 17/6/2024. திண்டுக்கலில் அதிக நிலங்களின் சொந்தக்காரர்களான வளமிக்க செல்வந்தர் குடும்பத்தில் அப்துல் சத்தார் 15/9/1896 பிறந்தார். மதுரை கல்லூரியில் இன்டர்மீடியட் படித்தார். ஆர்வமாய் படித்த இவரை லண்டனுக்கு அனுப்பி பாரட்லா படிக்க வைக்க இவரின் பெற்றோர் பேராவல் கொண்டனர். தேசிய சிந்தனையிலும் விடுதலை இயக்கத்திலும் திண்டுக்கல் முன்னின்றது. மதுரை மாவட்டத்தை அரசு பிரிப்பதற்கு வெகு காலத்திற்கு முன்பே congress கட்சி திண்டுக்கலை தனி மாவட்டமாக்கி செயல்பட்டது. பிரிபடாத மதுரை மாவட்டத்தில் திண்டுக்கல் இரண்டாவது பெரிய நகரம். அப்துல் சத்தார் 1915 திலகரின் சுயாட்சி இயக்கத்தில் சேர்ந்தார். அதே ஆண்டில் சுயாட்சி கோரும் மனுவில் மக்களிடம் கையெழுத்து பெறும் இயக்கத்தில் முன்னின்று ஏராளமான கையெழுத்து பெற்றுக் கொடுத்தார். அந்த மனு அன்றைய இந்திய அமைச்சர் மாண்டேகுக்கு அனுப்பப்பட்டது. 1916 மதுரை விக்டோரியா எட்வர்டு ஹாலில் நடைபெற்ற திலகரின் அரசியல் மாநாட்டில் பங்கேற்றார். திண்டுக்கல் மாவட்டத்தில் விடுதலை போராட்டத்தில் தீவிரமாக செயல்பட்ட சோழவந்தான் முனகால் பட்டாபிராமையர், மட்டப்பாறை RS Venkatramaiyar, Dindigul Thangameeran Bajibhai, K Kuppusamy Iyer உள்ளிட்ட பல முன்னணி தலைவர்களின் விடுதலை இயக்கத்தில் 1920 இணைந்து செயல்பட்டார். அப்துல் சத்தார் தமிழ், ஆங்கிலம், உருது ஆகிய மூன்று மொழிகளிலும் சரளமாக பேசும் திறமை பெற்றவர். மேடை பேச்சில் வல்லுனர். வேறு பல மாவட்டங்களில் நடைபெற்ற கூட்டங்களிலும் உரையாற்றினார். 20/9/1921 திண்டுக்கல் கூட்டத்தில் காந்தியடிகள் உரையாற்றினார். அந்த கூட்டம் திண்டுக்கல் பகுதியில் எழுச்சியை ஏற்படுத்தியது. காந்தியடிகளுடன் வந்த மௌலானா சௌகத் அலி உருதில் பேசிய உரையை அப்துல் சத்தார் தமிழில் மொழிபெயர்த்தார். இந்த கூட்டத்திற்கு காந்தியடிகளை வரவழைத்ததிலும் கூட்டம் நடத்தியதிலும் அப்துல் சத்தாரின் பங்கு மிக முக்கியமானது. மதுரை ரே சிதம்பர பாரதி, சீனிவாச வரதன், பத்மாசினி அம்மையார் ஆகியோரின் தேசபக்த சமாஜம் திண்டுக்கலில் பிரச்சாரம் செய்ய ஏற்பாடு செய்தார். திண்டுக்கல் நகர congress தலைவர், மாவட்ட congress தலைவர், மாகாண congress கட்சி உறுப்பினர், அகில இந்திய congress கமிட்டி உறுப்பினர் உள்ளிட்ட பல பொறுப்புகளில் செயல்பட்டார். 1936 வத்தலக்குண்டில் மாகாண அரசியல் மாநாட்டை முன்னின்று நடத்தினார். இந்த மாநாடு அந்த மண்டலத்தில் விடுதலை எழுச்சியை வேரூன்ற வைத்தது. 1941 தனிநபர் சத்தியாகிரகத்தில் ஈடுபட்டதால் ஓராண்டு சிறைவாசமும் 500 ரூபாய் அபராதமும் விதிக்கப்பட்டது. 1942 இந்திய பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு கண்ணூர், வேலூர், தஞ்சாவூர் சிறைகளில் அடைக்கப்பட்டார். திண்டுக்கல் தீரர் அப்துல் சத்தார் 17/6/1967 71 வயதில் காலமானார்.